வணக்கம் நேயர்களே, ஃபிலிம் வாய்ஸ் யூடியூப் சேனல் உங்களை சந்திப்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் வந்து சினிமா நடிகர் ஒருத்தர் பிரபலமான நடிகரை பற்றி தான் பார்க்க போகிறோம். நடிகர்னா அவர் சினிமா பற்றி உள்ள விஷயம் இல்லை, அவர் சம்பந்தமான ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து 2 நாள் முன்னாடி வந்து பரவலாக பேசப்பட்ட ஒரு விஷயத்தை தான் வந்து நம்ம பேச போகிறோம். சரி, நம்மளோட நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, நடிகர் யார், அவர் என்ன பேசியிருக்காரு, அதை பற்றி என்ன ஒரு பரவலான பேச்சுங்கிறத இப்போ நம்ம டீட்டெயிலிங்காக பார்ப்போம். அதாவது நம்ம பார்க்கக்கூடிய நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன், நான் யார் சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணியிருப்பீங்க. உலகநாயகன் கமல் அவர்கள் தான். அதாவது கமல் அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 நாளுக்கு முன்னாடி வந்து அவருடைய கட்சி வந்து 6 வருஷம் தாண்டி 7வது வருஷம் ஆரம்பிச்சிருக்கா வந்து கொடியேற்றி ஒரு விஷயத்தை வந்து பேசுகிறாரு. அப்படி பேசப்பட்ட ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சி ஆகி மிகப்பெரிய ஒரு கோபமாக வந்து அதை ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி வந்து அவர் பேசியிருக்காரு. அப்படி என்ன பேசினாரு, இதனால என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். இவருடைய கட்சி எந்த அளவுக்கு ட்ராவல் ஆகிட்டு இருக்கு, எப்படி இப்படிலாம் போகுது, இவரை என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பயணிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம சேர்த்து இதை வந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க இது ஒரு அரசியல் பார்வையாக தெரிஞ்சாலும் இவர் சினிமா நடிகராக இருந்துகிட்டே இது செய்யறதுனால தான் நம்ம அவரை பற்றி பேசுகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிட்டு இப்போ நம்ம பேசுவோம். அதாவது கமல் அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து 2018 பிப்ரவரி மாதம் வந்து இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்சி வந்து ஆரம்பிக்கிறார். மதுரையில் மிகப்பெரிய அளவு ஒரு கூட்டத்தை கூட்டி வந்து பண்ணுறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. சரி, ஒரு நடிகர் நல்ல ஒரு கரிஸ்மேட்டிக் பவர் உள்ள ஒரு பெரிய லெவலுக்கு வருவார், எல்லாம் பண்ணுவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அது வந்து எந்த அளவுக்கு சாத்தியமாகுதுன்னு பார்த்தீங்கன்னா 2019 ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. ஆனால் வந்து அடுத்த 2022 அது மிகப்பெரிய அளவுக்கு சொற்பமாக போய் வந்து அது வந்து நீர்த்து போகிற மாதிரி ஒரு விஷயமா வந்து கடைசியில் டைவர்ட் ஆகி அப்படி ஒரு நிலையில தேங்கி தான் நிற்குதுன்னு சொல்லலாம். இப்போ என்ன பிரச்சனை என்னன்னா, நேற்று 2 நாள் முன்னாடி நடந்த விஷயத்தை என்ன சொல்றாருன்னா, இங்கே யாரும் முழு நேர அரசியல்வாதி கிடையாது, என்னை வந்து பார்ட் டைம் பண்ற ஒரு அரசியல்வாதியா சொல்றாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்றாரு. அது ஏன் அதை சொல்றாருன்னா, அவர் ஒரு பக்கம் வந்து சினிமாவில் வந்து ரொம்ப ஃபோக்கஸாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு நிறைய படங்கள், இன்னொரு பக்கம் அரசியலை வந்து ஒரு சும்மா ஒரு பார்ட் டைம் வேலை மாதிரி சும்மா அப்பப்போ வந்து தொட்டு போட்டு போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து எல்லாரும் பேசுறதுனால இந்த விஷயத்த வந்து அவர் கோபமாக பேசுறாரு. இதுல கோவப்படுறதுல என்ன இருக்கு? நீங்க அரசியல்வாதியோ வந்து நீங்க ஒரு பொது சேவைக்கு வந்துட்டீங்க, மக்களுக்காக இயங்கணும் தான் நீங்க விமர்சனத்தை தாங்கி தான் ஆகணும். அதை விட்டுட்டு நீங்க அந்த கேள்விக்கு பொறுக்க முடியாம விமர்சனம் வைக்கிறதும், திருப்பி அதுக்கு பதிலாக வந்து நீங்க வந்து மக்களை பார்த்து கோவப்படுறதும், அவங்களே திருப்பி கேள்வி கேட்கறது, அவங்க மேலேயே டெஸ்ட் பண்ணி விடுறதும், இது எந்த மாதிரியான ஒரு பார்வை, எந்த மாதிரியான விஷயங்கிறது வந்து கமல் தான் வந்து விளக்கணும். அது அவருக்கு குருநாதராக வந்து நான் ஏற்றுக்கிட்டேன் ஒரு சில விஷயங்கள் அப்படின்னு சொல்ற பெரியாரே அப்படி செஞ்சதில்லை. அவர் ஏன் அப்படி சொல்றாருங்கிற அவர் தான் விளக்கம். ஏன்னா அவர் சொல்ற கேள்விக்கும் பதிலுக்கும் அவரே விளக்கம் கொடுப்பாரா இல்லை அவருக்கே புரியுமாங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. அப்படிப்பட்ட கேள்வியும் பதிலும் தான் அவர் அடிக்கடி சொல்வார். அவரோட பேச்சும் அப்படிதான் இருக்கு, அவரோட எழுத்து மொழி நடையும் அப்படிதான் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்ப அதோட சேர்த்து என்ன சொல்றாருன்னா வந்து முழுநேரம் யாரும் அப்பனும் கிடையாது மகனும் கிடையாது அப்படின்னு சொல்லி. அப்படி என்னடா அது எங்கேயோ ஒரு மாதிரி குழப்புற மாதிரி இருக்குன்னா அது அப்படிதான் இருக்கும், வேற வழி இல்லை. கமலோட பேச்சு எப்பயுமே வந்து நீங்கள் அவரை ஃபுல்லாக வந்து ட்ரிகர் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, அவரே நீங்கள் டார்கெட் பண்ணி மிகப்பெரிய ஒரு நுட்பமாக கேள்வி கேட்டீங்கன்னா அவர் வந்து தானும் குழம்பி உங்களையும் போட்டு குழப்பி விட்டு வந்து என்ன செஞ்சிருவாரு, இருக்கிற ஆளெல்லாம் ஆட்டையை கலைச்சி விடுறது பிளான் பண்ணுவார். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான். ஏன்னா வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு எந்த ஒரு அரசியல் பின்புலமும் கிடையாது, அரசியல் சித்தாந்தமும் கிடையாது, அரசியல் தெளிவு பெருசாக எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பார்வையில் தான் அவர் அரசியலுக்கு தான் வந்தார். அவர் அரசியல் எந்த நோக்கத்தில் வந்தாருன்னு அவருக்கு தான் வெளிச்சம். ஆனால் அவர் கட்சிக்கு வெளிச்சம் பிடிச்சாருங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா இவர் கட்சி ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆட்கள்லாம் வந்திருந்தாங்க. மௌரியா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒரு மிகப்பெரிய ஆள் இருந்தார், ஒரு மௌரியா. அதுக்கப்புறம் வந்து டாக்டர் மகேந்திரன், அப்புறம் வந்து எழுத்தாளர் பாரதிகிருஷ்ணன், அப்படி எக்கச்சக்கமானவர் இருந்தாங்க. ஆனால் எல்லாமே இப்போ வந்து வெளியேறி இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எம்டி கூடாரமாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கு. இப்போ கடைசி நேரத்தை என்ன செய்யறாருன்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஈரோடு இடைத்தேர்தல் வந்திருக்கும் போது தான் வந்து என்ன செய்யறாரு, அடுத்த அடைக்கலமாக வந்து திமுக உள்ள கொண்டு போறாரு. இப்போ வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமாகவே இருந்துகிட்டு இருக்காரு வந்து திமுகவோட. இப்போ என்ன செய்யணும்னா, இப்போ இடையில பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு இன்டர் ஒரு விஷயம் ஒன்று வந்து உள்ள கொண்டு வந்து வந்துருச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிட்டு ஒரு கட்சி ஒன்று ஆரம்பித்து அவர் வந்து அரசியல் பயணத்தை அடுத்த கட்ட தகவலுக்கு போகிறதுனால வந்து அதுலேயும் ஒரு துண்டை போட்டு வைக்கிறார். நான் வந்து விஜய்க்கு ஏற்கனவே நீங்கள் அரசியல் கட்சி உருவாக்கணும், அரசியல் வரணும் அப்படிங்கிற நான் தான் அவர் வந்து ஒரு ஐடியா கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. இது உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்டால் ஓரளவுக்கு உண்மையாக கூட இருக்கலாம். ஏன்னா வந்து விஜயும் கமலும் அவர்கள் வந்து நிறைய நெருங்கிய பேச்சுக்கள் அதிகமாக பேசுவாங்க, ஓரளவுக்கு சந்திக்கக்கூடிய ஆளுகள், அதனால இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கூட நம்பலாம். ஆனால் இப்போ என்னன்னா, அவருக்கு இந்த தேர்தலில் உதயோட ஸ்டாலினோட ஒரு துண்டை போட்டு வச்சுட்டு அடுத்த தேர்தலில் விஜயோட ஒரு துண்டை போட்டு வச்சுக்கிறது ஒரு ரெட்டை குதிரை சவாரியில் பிளான் பண்ணுற ஒரு ஐடியா போட்டிருக்காரு. அது காலம் தான் தீர்மானிக்கும். அது வந்து இது பயணிக்க முடியுமா முடியாதாங்கிறது அது பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இதுக்கு இன்னும் நாட்கள் இருக்குது, அது என்ன நடக்குதுங்கிறது நம்ம பார்ப்போம். இப்போ என்னன்னா வந்து அந்த கொடியேற்ற விஷயத்துல பேசின விஷயத்தை என்ன செய்யறாருன்னா, பெரியாரை தான் ரொம்ப மேற்கோள் கட்டுறாரு. பெரியார் வந்து என்ன செஞ்சாரு, வந்து தன்னுடைய இயக்கத்தை சார்பாக வந்து அரசியல் இயக்கங்கள் செய்யும் போது பார்த்தீங்கன்னா வந்து அவர்கிட்ட யாரும் கேள்வி கேட்கல, கேள்வி கேட்டாலுமே வந்து என் பணத்துல இருந்தா சொல்ல வைக்கிறேன். அதாவது என்ன சொல்றாருன்னா வந்து அவர்கிட்ட வந்து ஒருத்தர் கேள்வி கேட்டாரு, நீங்க வந்து அதுக்கு உங்களுடைய செலவுக்கு வந்தால் வந்து கணக்கு காட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கு அவர் சொன்னார், என் பணத்துல நான் செல்றேன், யாருக்கு கணக்கு காட்டுறாரு. இது வந்து முழுக்க முழுக்க கமல் வந்து இது என் பணம் தான் அப்படின்னு சொல்றாரு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா கமல் பயணிக்கக்கூடிய கட்சி செலவு எல்லாமே கமல் மட்டுமா செய்வாங்க? கமலுக்கு கீழே இருக்கிற எத்தனையோ உறுப்பினர்கள் இருப்பாங்க, நிர்வாகிகள் இருப்பாங்க, அவங்கெல்லாம் செஞ்சதே கிடையாதா? மகேந்திரன் மாதிரியான பெரும்புள்ளிகள்லாம் நிறையவே விஷயங்கள்ல செஞ்சிருக்காங்க. அது பெரியான அளவுக்கு வந்து பெருசாக கிளிக் ஆகாம தான் வெளியே போயிட்டாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு பெண் ஒருத்தவங்க இருந்தாங்க சென்னையில், அவங்க பேர் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. அவங்க கூட வந்து இப்போ வந்து திமுக கட்சியெல்லாம் சேர்ந்தாங்க. அவங்களாம் மிகப்பெரிய அளவுக்கு ரொம்ப ஒரு பேசி ஒரு பரபரப்பாக்கப்பட்ட ஒரு பெண். அவங்க பெருசளவுக்கு மக்கள்கிட்ட பரபரப்பால அவங்க பேச்சு வந்து ரொம்ப ஒரு பரபரப்பாக பேசப்படுச்சு. ஏன்னா வந்து ஒரு பெண் வந்து புதுசாக வந்து ஒரு ஃபீல்டுக்குள்ள வந்தாங்கன்னா அவங்க வந்து கவனிக்கப்படுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண், எனக்கு சரியா அந்த பேர் ஞாபகம் இல்லை, எனக்கு டக்குன்னு மறந்துருச்சு. அப்படிப்பட்ட பெண்ணும் வந்து இப்போ திமுக தான் இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து கமலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு வந்து ஒரு பக்கம் அரசியலில் பயணிக்கணும், ஆனால் வந்து அது எப்படி இருந்தோ இருக்குதோ இல்லையோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம தெரிஞ்சோ தெரியாம இதுக்குள்ள கால ஆரம்பிச்சிட்டோம், இதை நம்ம வெளியே போனால் நம்மளுக்கு அசிங்கம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து சொல்றாரு. இதுலேயும் இன்னொரு பக்கம் என்ன சொல்றாருன்னா வந்து நான் அரசியலில் வந்தது வலுக்கட்டாயமாக வந்து வரல, அது நான் வேண்டி விரும்பி தான் வந்தேன், ஆனால் வர வைக்கிறது எனக்கு பெரிய கஷ்டம், ஆனால் போக வைக்கிறது அதோட பெரிய கஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. அது போகிறதும் போகாமல் இருக்கிறதும் வந்து காலம் தான் தீர்மானிக்கும். இதை விட பெரிய மிகப்பெரிய பேசின ஆட்கள்லாம் வந்து என்னென்னமோ ஆயிட்டாங்க, இவர் எப்படி ஆகுவார்னு வந்து காலம் தான் அதுக்கு பதில் சொல்லணும். மிக முக்கியமாக சொல்லணும்னா வந்து இவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2018 வராரு. அதாவது ஜெயலலிதா வந்து எக்ஸ்பயர் ஆயிட்டாங்க. அந்த டைம்ல வந்து கலைஞர்லாம் வந்து ரொம்ப ஒரு இதாகி உள்ள சூழ்நிலை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு தலைமைகள் இல்லாத ஒரு டைம்ல வந்து அவர் வந்து வர்றாரு. ஆனால் இதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருக்கார் வந்து நடிகர் வந்து, அதாவது பார்த்தீங்கன்னா புரட்சி கலைஞர் கேப்டன். அவர் பார்த்தீங்கன்னா 2006 ரெண்டு பேரும் வீட்டில் இருக்கிற டைம்ல வந்து உள்ளக நுழைஞ்சி ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஓட்டை வந்து ஃபர்ஸ்ட் தேர்தலில் காமிச்சு, அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவராகி ஒரு ஆளுமையான ஒருவர் வந்து, ஆனால் சேராத கூட்டணியில போய் வந்து ஒரு சேர்ந்து 2014 மக்கள் நல கூட்டணின்னு ஒரு கூட்டணியில உருவாக்கி அவரை வந்து சிக்கி சின்னாபின்னமா வச்சுட்டாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய கட்சியோட வந்து உள்ளக்க தலையீடு இருந்து அந்த கட்சியை டைலூட் பண்ண வைக்கிறதுக்கும் விஜயகாந்தை வந்து ரொம்ப ஒரு டைலூட் பண்ண வைக்கிறதுக்கான பிளான் ஒன்று நடந்துச்சு. அது உண்மைதான். அது அந்த கூட்டணியில் ஒரு முக்கியமான ஒரு ஆளை வச்சு தான் வந்து அந்த கட்சி அந்த பெரிய கட்சியில் உள்ளவங்க வந்து இன்னொரு அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க வச்சு பண்ண ஒரு மிகப்பெரிய ஒரு பேச்சு உண்மையும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். அதனால வந்து கமல் அவர்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து இந்த அரசியலை தாக்கு பிடிப்பாரு பிடிக்க மாட்டாருங்கிறது இந்த லோக்கல்ல பேசுற அரசியலை வச்சு மட்டும் நம்ம சொல்லிட முடியாது. அவர் எந்த அளவுக்கு வந்து மத்திய அரசு எப்படி பேசுறாரு, மத்திய அரசு வந்து எப்படி வந்து இந்த சமூகத்தை உடச்சிக்கிட்டு இருக்கு, ஒடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு, எந்தெந்த விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு விஷயத்த அவர் வந்து ரொம்ப ஆக்கப்பூர்வமாக பேசிட்டோம். அதுக்கப்புறம் தெரியும் இவர் கட்சி நடத்துவாரா இல்லையா அப்படிங்கிற விஷயமும் ஒன்று தெரிஞ்சிடும். நம்ம சொல்றது என்னன்னா வந்து நீங்க அரசியலுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ வந்துட்டீங்க, ஓகே, அதற்கான பயணத்தை வந்து நீங்க செய்யுங்க. ஆனா நீங்க செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு தவற வச்சுக்கிட்டு அதை மக்கள் மேல திருத்திருப்பாங்க. குறிப்பா ஓட்டு வந்து போடாமல் இருக்கிறது வந்து மக்கள் மேலே தவறு. 40% ஓட்டு போட்டு தான் ஜெயிச்சிருப்பேன்னு சொல்றதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் மூடத்தனமான ஒரு பேச்சு. இதுக்கு என்னோட தோல்வி காரணம் மக்கள் சொல்றதெல்லாம் வந்து மிக மிக பிற்போக்குத்தனமான ஒரு பேச்சாகவும் தெரியுது. இதையெல்லாம் நீக்கிட்டு வந்து கமல் அவர்கள் பயணிப்பாராங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக தான் இருக்குது. இந்த ஒரு சூழ்நிலையை நம்ம எப்படி ஒரு கேள்வியை வச்சுட்டு தான் போகிறோம். அவர் வந்து அரசியலில் வந்து பெரிய லெவலுக்கு போவாரான்னு எனக்கு தெரியாது. அரசியலை சீராக பயணிக்கணும்னா அவருடைய பேச்சும் அவருடைய செயலும் இன்னும் மக்களை நோக்கி பயணிக்கணும். இன்னும் ரொம்ப நிறைய விஷயங்களை அனுபவமாக தெரிஞ்சுக்கிறதும் நிறைய ஆக்கப்பூர்வமாக செய்யணுங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. சரி, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நேயர்களே.